எடப்பாடி பகுதியில் சாமந்தி பூக்கள் விலை கடும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே பூலாம்பட்டி, கொங்கனாபுரம், தண்ணித்தாச்சனூர், பூமணியூர், சித்தூர், இருப்பாளி, தேவூர் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் 50 ஏக்கர் பரப்பளவில் சாமந்தி, செவ்வந்தி, செண்டுமல்லி, கோழிக்கொண்டு சாகுபடி செய்துள்ளனர். தற்போது வயல்களில் பூக்கள் வளர்த்து பூத்து குலுங்குகிறது. எனினும் சாமந்தி பூக்கள் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதால் விவசாயிகள் பூக்களை பறிக்காமல் வயலிலேயே விட்டுள்ளனர். இந்த ஆண்டு விவசாயிகள் சாமந்தி, செண்டு மல்லி, பூநாற்று செடிகளை கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதிக்கு சென்று ஒரு ஏக்கருக்கு 10,000 நாட்டுச் செடிகளை வாங்கி வந்து வயல்களில் டிராக்டர் மூலம் உழவு செய்து பாத்தி அமைத்து செடிகளை கூலி தொழிலாளிகளை பயன்படுத்தி பராமரித்து பணிகள் செய்து வந்தோம். தற்போது சாமந்தி பூ சாகுபடி செய்துள்ள வயல்களில் பூக்கள் பூத்து குலுங்கி வருவதால் விவசாயிகள் கூலி தொழிலாளர்களை பயன்படுத்தி ஒரு கிலோ பூக்கள் கூலி தொகையாக ரூபாய் 10 வீதம் எடுத்துக்கொண்டு அறுவடை செய்து பூக்களை சேலம், ஈரோடு, பவானி, கோவை, நாமக்கல் பகுதிகளுக்கு கொண்டு விற்பனை செய்கின்றனர். இதனால் வியாபாரிகள் சாமந்தி பூக்களை ஒரு கிலோவுக்கு 15 முதல் 20 வரை மிகவும் குறைந்த விலை கொடுத்து வாங்குகின்றனர். எடப்பாடி பகுதியில் சாமந்தி பூ நல்ல மகசூல் கொடுத்தாலும் கடந்த மாதம் ஒரு கிலோ 120க்கு விற்பனையான சாமந்தி பூ விலை வீழ்ச்சியடைந்து ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு வியாபாரிகள் வாங்குவதால் விவசாயிகள் கவலையடைந்து பூக்களை பறிக்காமல் வயலிலேயே விட்டு வைத்துள்ளனர்.